வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுல என்ன தப்பு? அறிவுரையே சொல்லாமல் அவங்கள எப்படி நல்வழிப்படுத்த முடியும்? இதை தெளிவுபடுத்துங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நமக்கு தெரிந்த விஷயங்களில் யாராவது கேள்வியோ சந்தேகமோ கேட்டால் தயக்கம் இல்லாமல் வயது வித்தியாசத்தை பார்க்காமல் பதிலோ அறிவுரையோ கொடுப்பது புண்ணியமான செயல் ஆகும். ஆனால் அவர் கேட்ட பிறகு அறிவுரை சொல்வதினால் எவ்வளவு நன்மை கிடைக்கிறது, நமக்கும் சரி அவருக்கும் சரி. அறிவுரை வழங்குபவர் அதன்படி நடந்திருந்தால் மட்டுமே அந்த அறிவுரை செல்லும், வெல்லும். இதை நடைமுறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கேயும் நூறு சதவீதம் நன்மை தரும் என சொல்ல மனம் வரவில்லை. ஏன்? வீட்டுக்காரர் திடீர் திடீர்னு தோள்பட்ட வலிக்குது என சொல்லும் பொழுது மனைவி சொல்லுகிறாள், கைப்பயிற்சி மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் செய்யுங்க, நான் சொல்லித் தருகிறேன். அந்த அம்மா பதினோரு வருஷமா என் உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் அவர் உடற்பயிற்சி செய்வ செய்யவில்லை. அப்போ என்ன காரணம்? மகரிஷி அவர்கள் நமக்கு ஒரு அறிவுரை கூறுகிறார்கள் என்றால் நாம் அதை பின்பற்றத்தானே செய்வோம். இங்கே அறிவுரை கூறுவது முக்கியமா, இல்லை அவர்கள் திருந்துவது முக்கியமா? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். மகரிஷி அவர்கள் அளவுக்கு நாம் நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டால் அறிவுரை உறுதியாக நன்மை தரத்தான் செய்யும். மகரிஷி அளவுக்கு நான் எப்ப உயர்வது? பயப்படவே தேவையில்லை. அந்த அளவுக்கு உயர்வட்டா உயர்வாகாவிட்டாலும் கூட பற்றற்ற பற்று நிலையில் கேட்பவர்களுக்கு அறிவுரை கூற முயற்சி செய்தால் நிச்சயம் நன்மை பயப்பதை நம்மால் உணர ஆரம்பித்து விடுவோம். காரணம், வீட்டம்மா சொல்லி கேட்காத வீட்டுக்காரர் நண்பர் சொன்னார் என டெய்லி வாக்கிங் போக ஆரம்பித்து விட்டார். என்ன காரணம்? பற்றற்ற பற்று நிலையில் அவர் அறிவுரை கூறியிருக்கிறார். ஆனால் இன்று குடும்பத்திற்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? என்னங்க இப்படி முடிய விட்டுட்டு வந்திருக்கீங்க, அசிங்கமா என வீட்டம்மா சொல்லுகிறார்கள். அடுத்த தடவையாவது பார்த்து வெட்டுங்க என ஒரு அறிவுரை. இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நாம் மட்டும் நம்முடைய அறிவை, புத்தியை கொஞ்ச நேரம் பயன்படுத்துவதை மட்டும் நிறுத்தி வைத்து விட்டோம் என்றால் நாம் ஆன்மீக சாதனையில் முன்னேறிவிட்டோம் என்றே அர்த்தம். காரணம், மகரிஷி அவர்கள் அறிவால் உணர்ச்சிகளை வெல்வது உயர்வு என குறிப்பிட்டிருப்பார்கள். என்ன அர்த்தம்? கணவர் முடியை ஒட்ட வெட்டிட்டு வந்திருக்கார். மனசுக்குள் அச்சச்சே, என்ன இப்படி வெட்டியிருக்கார், சலூன்ல உட்கார்ந்த உடனே தூங்கியிருப்பாரோ, இவரை இப்படியே விட்டா என்ன ஆகும் என புத்தி யோசிக்கும்.
இப்படி ரெண்டு வருடம் யோசித்து பழக்கப்பட்டால் போதும், அறிவுரை தானாக கொட்ட ஆரம்பித்து விடும். அதற்கு கணவன் ஏம்மா தலைமுடி நல்ல வெட்டியிருக்கேனா என கேட்காவிட்டால் கூட அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் முடி இருக்கிற மாதிரி வெட்டிட்டு வந்தால் மாதவன் மாதிரி சூப்பராக இருப்பீங்க என அறிவுரை கூறினால் நன்மை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கிற அறிவுரையாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு கொடுக்கிற அறிவு அறிவுரை பாசத்தின் அடிப்படையில் இவை பெரும்பாலான நேரங்களில் நன்மை தருவதற்கு பதிலாக உறவில் விரிசலையும் துன்பத்தையும் தான் கொடுக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. துன்ப உணர்வை ஏற்படுத்தும் சூழ்நிலைகளில் புத்தியை உடனே பயன்படுத்தாமல் அறிவுரை கூறுவதை தள்ளி போட்டால் பாவம் ஏறாது. தக்க சமயத்தில் புரிகிற மாதிரி, அறிவுரை மாதிரி கூட தெரியாமல் நான் இப்படி நினைக்கிறேன் என்றோ, இப்படி செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்றோ அன்பாய் எடுத்துச் சொல்வதே சிறந்தது. நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.